ஃபெஸ்டிவல் டைம் அவங்க அவங்களோட டவுனை பார்க்குறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிக்கும். அதே போல தான் இருக்குது இந்த akurana டவுனை பார்க்குறதும் அவ்வளோ சந்தோஷமாயிக்குது. Hi guys, welcome back to our channel Sana Views. நான் நல்ல சுகம், நீங்களும் சுகமாயிப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். Hajjfestival கிட்ட வந்து கொண்டே இருக்குது. இன்னும் ஒரு 4-5 டேஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த டைம்ல akurana டவுன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே காய்ஸ், வாங்க போயிட்டு akurana டவுனை பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
பெருநாள்.
ஃபெஸ்டிவல் கிட்டவா கிட்டவா எல்லாருமே பேர்ச்சேசிங்ல பிஸி ஆயிடுவாங்க. அதே போல தான் ஃபெஸ்டிவல் கிட்டவா கிட்டவாக ஒவ்வொரு டவுனும் செம்ம பிஸியாக மாறிடும். அதை விட முக்கியம் ஃபெஸ்டிவல் டைம் அவங்க அவங்களோட டவுனை பார்க்குறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிக்கும். அதே போல தான் இருக்குது இந்த akurana டவுனை பார்க்குறதும் அவ்வளோ சந்தோஷமாயிக்குது.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக akurana ஆரங்கட்டையிலிருந்து ஏழாங்கட்டை வரங்காட்டியும் ஹஜ் ஃபெஸ்டிவலுக்கு டவுன் எப்படி களை கட்டுதுன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you, bye bye.